கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை யோவான் அதிகாரம் பதிமூன்று வசனம் முப்பத்தி ஐந்து. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நம்மேல் வைத்துள்ள அன்பின் நிமித்தமாய் நமக்காக தம்முடைய ஜீவனையே பலியாக தந்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாம் அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். அன்பு நீடிய சாந்தமும் தயவும் உள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும். சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் விசுவாசிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் சகிக்கும் என்று அன்பை குறித்து ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அன்பினால் நாம் இந்த உலகத்தை ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும். கர்த்தருக்கென்று அநேகரை நடத்த முடியும். நாம் அன்புள்ளவர்களாயிருப்போமானால் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று பிறர் அறிந்து கொள்ள முடியும். யோவான் பதிமூன்று முப்பத்தி ஐந்தில் நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் அன்புள்ளவர்களாயிருப்போமானால் போதனை இல்லாமலே நம்முடைய அன்புள்ள வாழ்வை பார்த்து பிறர் நாம் கர்த்தருடையவர்கள், கர்த்தருடைய சீஷர்கள் என்று அறிந்து கொள்வார்கள். கர்த்தர் விரும்புகிற இந்த அன்பு நம்மிடம் காணப்படுகின்றதா? கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய அன்பு எப்படிப்பட்டதாய் காணப்படுகின்றது? நம்முடைய குடும்பத்தில் நாம் அன்புள்ளவர்களாய் இருக்கின்றோமா? நம்முடைய குடும்பத்தாரை நாம் உண்மையாய் நேசிக்கின்றோமா? நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய ஜனங்களை நாம் நேசிக்கின்றோமா? அல்லது சுயநலவாதிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய கரத்திலிருந்து நன்மைகளை பெற்று அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக்கொள்கிற நாம் அன்பில்லாதவர்களாக இருப்போமானால் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல.
அவர் நம்மில் வைத்த அன்பின் நிமித்தமாய் இந்த உலகத்திற்கு வந்தார். ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொரு நாளும் அன்புள்ளவர்களாய் அன்பை வெளிப்படுத்தி வாழ்வோம். நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய குடும்பத்தாரை நேசிப்போம். நம்முடைய உடன் வேலை செய்கிறவர்களை, சமுதாயத்தின் ஜனங்களை ஏற்ற தாழ்வில்லாமல், எந்த பாகுபாடும் இல்லாமல், ஏழை, பணக்காரன், படித்தவன், படிக்காதவன் என்ற வித்தியாசம் இல்லாமல் நேசிப்போம். உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும் என்று வேத வார்த்தை சொல்லுகிறது. ஆகவே அன்புள்ளவர்களாய் வாழ்வோம். நம்மிடத்தில் நாம் அன்பு கூறுவது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவோம். கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ்ந்து அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி வாழ்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் அன்புள்ளவர்களாய் வாழ்ந்து அநேகரை உமக்கு நேராக திருப்பத்தக்கதாய் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தைகளின்படி நடக்க எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். அன்பை வெளிப்படுத்தி வாழ்கிறவர்களாய் எங்களை நீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். சகலத்தையும் தாங்கி பொறுமை உள்ளவர்களாய் சகித்து வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உதவி செய்கிற அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.